திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு திருஞானசம்பந்தர் 1ம்திருமுறை, திருச்சிரபுரம், பண் பழத்தக்கராகம். திரு ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பேன்னு சொல்லுவாங்க.
சிரபுரம்
அவருடைய ஊருக்கு பேர் என்னென்ன பாருங்க, திருச்சிரபுரம்.
திருச்சிரபுரம்.
சீர்காழின்ற அந்த ஊருக்கு பேர் சிரபுரம், பிரம்மபுரம், சீர்காழி அப்படின்னு, தோணிபுரம் அப்படின்னு அவர் பாட்டுக்கு சமணர்கள் உங்கள் ஊர் பேர் என்னன்னு கேட்டதுக்கு அத்தனை பேர் சொன்னாராம் பாருங்கள்.
தோணிபுரம், பேர்.
இது இப்போ நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது முத முறையாக பார்க்குறவங்களுக்கு, தினந்தோறும் பார்த்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்ன மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகணும்னு கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம். பல்லடைந்த வெண்தலையில் பலி கொள்வது அன்றியும் போய் வில்லடைந்த புருவ நல்லாள் மேனியில் வைத்தலெனே சொல்லடைந்த தொல்மறையோடு அங்கம் கலைகள் எல்லாம் செல்லடைந்த செல்வர் வாழும் சிவபுரமேயவனே. கொள்ளை முல்லை நகையினால் ஓர் கூறு அது அன்றியும் போய் அல்லல் வாழ்க்கை பலி கொண்டு உண்ணும் ஆதரவு என்னை கொல்லாம். சொல்ல நீண்ட பெருமையாளர் தொல்கலை கற்று வல்லார் செல்ல நீண்ட செல்வம் மல்கு சிரபுரமேயவனே. நீரடைந்த சடையன் மேல் ஓர் நிகழ்மதி அன்றியும் போய் ஊரடைந்த ஏறு அது ஏறி உன் பலி கொள்வது என்னே. காரடைந்த சோலை சூழ்ந்த காமரம் வண்டு இசைப்ப சீரடைந்த செல்வம் ஓங்கு சிரபுரமேயவனே. கையடைந்த மானினோடு காரரவு அன்றியும் போய் மெய்யடைந்த வேட்கையோடு மெல்லியல் வைத்தல் என்னே. கையடைந்த கலைகள் ஆக செங்கழு நீர் மலர்கள் செய் அடைந்த வயல்கள் சூழ்ந்த சிரபுரமேயவனே. புறமெரித்த வெற்றியோடும் போர் மத யானை தன்னை கரம் எடுத்து தோலுரித்த காரணமாவது என்னே.
தோளுடு
மரமுறித்த தோலுடுத்த மாதேவர் தேவரோடும்
மாத
சிரம் எடுத்த கைகள் கூப்பும் சிரபுரமேயவனே.
புறம் எவனே கண்ணும்
கண்ணும் மூன்றுடையதன்றி கையினில் வெண்மழுவும் பண்ணும் மூன்று வீணையோடு பாம்பு உடன் வைத்தலென்னே. எண்ணும் மூன்று கனலும் ஓம்பி எழுமையும் விழுமியராய் தின்ன மூன்று வேள்வியலார் சிரபுரமேயவனே.
சிரபுரம்
குறைபடாத வேட்கையோடு கோல்வளையால் ஒரு பால் பொறைப்படாத இன்பமோடு புணர்தரும் மெய்மை என்னே. இறைப்படாத மென்முளையார் மாளிகை மேலிருந்து சிறைப்படாத பாடல் ஒன்று சிரபுரமேயவனே. மலையெடுத்து வாளரக்கன் அஞ்ச ஒரு விரலால் நிலையெடுத்த கொள்கையனே நின்மலனே நினைவார். துளையெடுத்த சொல் பயில்வார் மேதகு வீதி தோறும் சிலையெடுத்த தோளினனே சிரபுரமேயவனே.
சிலை எடுத்த தோளினாலே புறமேயவனே.
மாலினோடு மலரினானும் வந்தவர் காணாது சாலும் அஞ்ச பண்ணி நீண்ட தத்துவமேயது என்னே. நாலு வேதம் ஓதலார்கள் நம் துணை என்று இறைஞ்ச சேலும் மேயும் கழனி சூழ்ந்த சிரபுரமேயவனே.
புறமேயவனே.
புத்தரோடு சமணர் சொற்கள் புறன் உரை என்று இருக்கும் பத்தர் வந்து பணிய வைத்த பான்மை அது என்னை கொள் ஆம்.
சமணர்கள் சொல் என்று இருக்கும் பக்தர் வந்து அது என்ன கொள்ளாம மத்த யானை
மத்த யானை உரியும் போர்த்து மங்கையொடும் உடனே சித்தர் வந்து பணியும் செல்வச் சிரபுரமேயவனே.
உடனே வந்து பணியும் செல்வர் சிரபுரமே எவனே.
தெங்கம் நீண்ட சோலை சூழ்ந்த சிரபுரமேயவனை அங்கம் நீண்ட மறைகள் வல்ல அணிகொள் சம்பந்தன் உரை பங்கம் நீங்க பாட வல்ல பத்தர்கள் பாரிதன் மேல் சங்கமோடு நீடி வாழ்வர் தன்மையினால் அவரே.
சிரபுரமே எவனே. அங்கம் நீண்ட பங்கம் நீங்க வாழ்வார் தன்மையினாலே அவரே.
பங்கம் நீங்க பாட வல்ல பத்தர்கள் பாரிதன் மேல் சங்கமோடு நீடி வாழ்வர் தன்மையினால் அவரே.
தன்மேல் சங்கம் வாழ்வரே.
திருச்சிற்றம்பலம். எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பார்த்தீங்களா?
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
இதில் எவ்வளோ ஒரு அருமையான கருத்துக்களை சொல்லியிருக்கார் பாருங்க. இந்த பொக்கிஷம்லாம் இதில் தாங்க இருக்குது. இந்த ஞானசம்பந்தர் குழந்தை அப்படியே அப்படி அமுதத்தை அம்மா கொடுத்த குடிச்சிட்டு பொற்கிணத்தில் பாலை குடிச்சிட்டு கொட்டி வச்சிருக்கார் பாருங்க.
சம்பந்தருடைய
பழந்தக்க ராகத்தில் பல் அடைந்த வெண் தலையில் பலி கொள்வது அன்றியும் போய் வில் அடைந்த புருவ நல்லால் மேனியில் வைத்தல் எண்ணே சொல் அடைந்த தொல்மறையோடு அங்கம் கலைகள் எல்லாம் செல் அடைந்த செல்வர் வாழும் சிரபுரம் மேயவனே.
சொல்வது அன்றியே போய் உள்ளடைந்த புருவ மேனியில் வைத்து என்னே சொல்லடைந்த தொல்கரையோடு சொல்லடைந்த செல்வர் வாழும் சிவபுரம்.
அப்பா அங்கே தோணியப்பர் மேலே இதில் அம்மாவை பக்கத்தில் உட்கார வச்சுன்னுப்பார், தொடமேல தான் உட்காந்துன்னு அப்படி அப்படி கிட்ட உக்காந்துருப்பாங்க.
சீர்காழியில் தொடையில்
அவ்வளோ அழகான பாடல், எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. கொள்ளை முல்லை நகையினால் ஓர் கூறு அது அன்றியும் போய் அல்லல் வாழ்க்கை பலி கொண்டு உண்ணும் ஆதரவு என்னை கொள்ளாம் சொல்ல நீண்ட பெருமையாளர் தொல்கலை கற்று வல்லார் செல்ல நீண்ட செல்வம் மல்கு சிரபுரம் மேயவனே.
கொள்ளலாம் நீண்ட பெருமையாளர் சொல்ல நீண்ட செல்வர்
எவ்வளோ அருமையான இந்த பாடல்கள்லாம் பாடினீங்கன்னா செல்வ செழிப்புக்கும் குறை கிடையாது, கல்வி வளத்துக்கும் குறை கிடையாது. ஒன்றுமே தெரியாத என்ன எப்படி நம்ம ஞானசம்பந்தருடைய பாடல்களை நான் பாட போகிறேன்னுட்டு பயந்தேன். ஏன்னா இது மற்ற பேர்தெல்லாம் கூட பாடிடலாம், இவருடைய பாடல்கள் அப்படி எடக்கு முடக்காக இருக்கும்.
கடமை சடை
வார்த்தைகள்லாம் வாய்க்குள்ளே நாக்கு மடிஞ்சு நுழையிறது கஷ்டம். எல்லாம் கரைச்சி குடித்தவங்க சங்கீத ஞான வித்வான்கள் நல்லா பாடுவாங்க. நமக்கு தான் அடிப்படையே, எனக்கு அடிப்படையே ஒன்றுமே தெரியாத. அதுக்குனால அப்படி எங்கள் அப்பா நான் பாடணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு சிவபெருமான் திருவருளால் எனக்கு எல்லாமே கைகூடி கொடுத்தார். அந்த மாதிரி
நீரடைந்த சடைன்மேல்
எங்கள் அப்பனுடைய பேர் கொண்டவரே, நான் தேவாரம் படிக்கணும், எனக்கு இந்த ஞானசம்பந்தருடைய இதுவெல்லாம் எனக்கு படிக்க தெரியல அப்படின்னு நான் தேவாரம் படிக்கணும், திருவாசகம் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது கிடைச்ச உடனே மாணிக்க வாசகரே எனக்கு அதை அருள் போட்டார், எப்படி படிக்கணுமன்றது. தேவாரம் படிக்க தெரியலையே, எப்படி படிக்கிறதுன்னு உடனே எங்கள் அப்பா எனக்கு அவர் பேர் கொண்ட ஆசிரியரை எனக்கு அமர்த்தி கொடுத்தார். அப்படி ஓரளவுக்கு எனக்கு இருக்கிற கேள்வி ஞானத்தில் அவர் சொல்லி கொடுக்குறத கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஏதோ படிக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம்
என் பேர் சொல்லி அவர் இது பண்ண விரும்பல. இது தேராத போன ஃபெயிலான பசங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி திருவிளையாடலில் சிவபெருமான் சிவாஜி சொல்கிற மாதிரி தேராத போடா ஞான சூன்யம்னு விட்டாருன்னு, அந்த மாதிரி நான் ஒரு ஞான சூன்யம். ஏதோ எனக்கு சிவபெருமானுடைய திருவருள் இதையெல்லாம் பாட அவர் எனக்கு அருள் செய்திருக்கார். திருச்சிற்றம்பலம். இதையெல்லாம் கேளுங்க, பாடுங்க, படிங்க. இது நமக்கு தேவாரம் திருவாசகம்லாம் நல்ல துணையாக வரும். தேவாரம் படிக்கிறவங்களுக்குலாம் அப்படி ஒரு தெம்பும் தைரியமும் கொடுக்கும். நீங்கள் படித்து பாருங்கள், கேட்டு பாருங்கள். நம்ம இல்லமும் உள்ளமும் செழிக்கும். அப்படி ஒரு துணிச்சல், நம்ம கூட ஒரு ஆள் இருக்கிற மாதிரி அப்படி ஒரு தைரியம் வரும். யானை பலம் வரும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.